Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஜாஜ் ரிக்கின்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி தான். இந்த வண்டியை பொறுத்தவரை 5 சீட்டர் இ ரிக்ஷான்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து இது லேட்டஸ்ட் மாடலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்காங்க. முக்கியமாக வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 2 லட்சத்துக்கும் கீழே தான். ஸோ இது வந்து டவுன் இந்த மாதிரி சிட்டிகளில் எல்லாம் பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக வேண்டி இப்போ இந்திய கவர்மெண்டால் ஒரு சப்போர்ட் பண்ணி வரக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த வண்டி. இந்த வண்டியை பொறுத்தவரையில் கார்கோயிலையும் இருக்குது. கார்கோன்னு சொல்லும்போது இதுவுமே நமக்கு சிட்டி லெவலுக்கு உள்ள ஸ்ட்ரீட்டுகள் இந்த மாதிரி இதுகள் எல்லாம் போகிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே நேரம் சின்ன குறுகிய சாலைகளில் போகிற மாதிரி அமைப்புலையும் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை முக்கியமாக வந்து 2 கேட்டகரியில் இருக்குது. ஒன்று பேசஞ்சர், இன்னொன்று இந்த மாதிரி கார்கோ ஏற்ற மாதிரி. இதில் நல்ல பேட்டரி பவரும் நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து 5.4 கிலோ வாட் அவர் பேட்டரியோட இந்த வண்டி வந்துடுது. ரொம்ப ஃப்ளாட் டைப்பில் உள்ள பேட்டரி தான். ஸோ பக்காவான ஒரு வண்டி. வண்டியோட டிசைனுமே நல்லா இருக்குது. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பஜாஜ் ரிக்கி வந்து முக்கியமாக வந்து சொல்ல போனால் 149 கிலோமீட்டர் பேசஞ்சரும், இந்த கார்கோ டைப் வந்து 164 கிலோமீட்டர் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க ஒரு சார்ஜுக்கு. முக்கியமாக வந்து இந்த வண்டியை பொறுத்தவரை ரிக்கி 3 மணி நேரம் 45 நிமிஷத்துலேயே சார்ஜ் ஆகுது. அதே நேரம் கார்கோ வண்டியை பொறுத்தவரை 4 மணி நேரம் 15 நிமிஷத்தில் சார்ஜ் ஆகும்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ரொம்ப வசதியான ஒரு வண்டியாக இருக்குது. ஏன்னா சார்ஜிங் டைம் எல்லாமே ரொம்ப குறைவாக தான் இருக்குது. வண்டியோட லுக்கு அதுவும் மற்ற வேரியன்ட்ஸ் மாதிரியே நல்லா இருக்குது. டீசல் பெட்ரோலுக்கு மாற்றாக வரக்கூடிய ஒரு வண்டி தான் இது. பேசஞ்சர் சீட் 5 பீப்புள் இருந்து போகிற மாதிரி பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நிறைய குட்ஸ் வச்சுக்கலாம். எல்லா வேரியண்ட்டுமே ஒரு பக்கா லோடபிலிட்டி ஏற்ற மாதிரியும் கம்ஃபர்ட் அண்டு ரிலையபிலிட்டியாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த வண்டியில் 170 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட சஸ்பென்ஷன் எல்லாமே பக்கா ரோபஸ்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரிக்கியை பொறுத்தவரையில் இது வந்து மெனி பேசஞ்சர் 5 லோடு கொண்டு போகிற மாதிரியும் மற்ற கார்கோ லோடுக்கும் ஈஸியாக இருக்குது. மொபைல் சார்ஜிங் இருக்குது, டிஜிட்டல் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க, க்ளவ் பாக்ஸ் இருக்குது, பாட்டில் ஹோல்டர் இருக்குது, டிரைவர் சென்டர் அசசரிஸ் இதெல்லாம் வைக்கிற மாதிரி அமைப்பு எல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. பேட்டரியோட அமைப்புமே பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல சார்ஜிங் ஏறுற மாதிரியும் அதுக்கேற்ற மாதிரி சார்ஜுக்கு ஏற்ற மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் போகிற மாதிரியுமே வண்டியோட இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து பஜாஜோட தரமான ஒரு தயாரிப்புன்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து இது குறைந்த விலையில் இந்த வண்டி கிடைக்கிறனால எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரம் பொல்யூஷன் ஃப்ரீ என்வரன்மெண்ட்டை உருவாக்கவும் முடியும். மொபைல் சார்ஜர், USB board இந்த மாதிரி இது எல்லாமே டிரைவர் ஏரியாவில் ஃப்ரண்டில் கொடுத்துருக்காங்க டேஷ்போர்டில். இது வந்து ஆன் the கோ பவரை வந்து சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி அமைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஆக்குரேட்டாக காட்டுற மாதிரியும் டிஸ்பிளே ப்ரீசைஸ் டிரைவிங் எல்லாமே காட்டுது. முக்கியமாக பேட்ரி எவ்வளவு சார்ஜ் இன்னும் இருக்குது, எவ்வளோ தூரம் போகும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதில் காட்டியிருக்காங்க. அதுவும் விட முக்கியமான விஷயம் ரூஃபில் கேரியர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கேரியர் இருக்கனால லக்கேஜஸ் இந்த சாமான்கள் எல்லாம் எந்த வித இடைஞ்சலும் இல்லாமல் வண்டிக்கு உள்ளால வைக்காமலே வெளியிலையும் வச்சு கட்டி வைக்க மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த வண்டிக்கு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். வழக்கமாக இருக்கக்கூடிய வண்டியை மாதிரி ரூஃப் இது எல்லாமே வந்து இதில் தான் கொடுத்துருக்காங்க, ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க இந்த வண்டியை பொறுத்தவரையில். அதே மாதிரி டயர் சைஸுமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. அது வண்டிக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது.
முக்கியமாக வந்து நம்மளோட சாலைகளுக்கு ஏற்ற மாதிரியே வண்டியை டிசைன் பண்ணியிருக்கனால வண்டி நல்ல கம்ஃபர்ட்டாகவும் அதே நேரம் நல்ல நீடித்து உழைக்க மாதிரியும் தான் அமைப்பில் பண்ணியிருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் வண்டியில் போகும்போது ட்ராவலர் மற்றும் டிரைவருக்கு வந்து நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருக்கிறதுக்காக வேண்டி மியூசிக் சிஸ்டம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கருக்குள்ள செட்டப் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை மற்ற ஆட்டோ ரிக்ஷா மாதிரி இல்லாமல் இது ஓப்பன் சைஸில் இருக்குது. அது மட்டும் இல்லை, வெயிட்டும் கம்மியாக இருக்கும் கொஞ்சம். இந்த வண்டியை பொறுத்தவரை 60,000 கிலோமீட்டர் வாரண்டி கொடுக்காங்க. அது மட்டும் இல்லை, 3 வருஷம் வாரண்டியுமே இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்தவரை பஜாஜ் ஒரு தரமான தயாரிப்பை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, எல்லாராலையும் ஈஸியாக வாங்கவும் முடியும். இது வந்து இந்த இது பர்பஸுக்காகவும் பயன்படுத்தலாம். வாடகை பர்பஸ் மற்றும் ஓன் போர்டு பர்பஸுக்காகவும் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். இது வந்து நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான வண்டி. அது மட்டும் இல்லை, எக்கனாமிக்கான வண்டின்னே சொல்லலாம். இந்த மாதிரி குறைஞ்ச செலவுலேயே நமக்கு வந்து தரமான ஒரு பிராண்டு வண்டி கிடைக்குன்னா அது வந்து முக்கியமான ஒன்று தான். ஸோ இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியே பஜாஜ் பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா பூரா எல்லா ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட் வைஸில் கொடுக்க போகிறாங்க. அதுக்காக எல்லா பேச்சுவார்த்தைகளும் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வண்டி வந்து வரும்போதும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக பொல்யூஷன் இல்லாத சுகமான காற்றை சுவாசிக்க மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்கிறதுல சந்தேகம் இல்லை. அது மட்டும் இல்லை, இது வண்டி வந்து எக்கனாமிக்கலாக இருக்கனால எல்லாராலையும் இந்த வண்டியை வாங்கி தொழில் செய்யவும் முடியும். அது மட்டும் இல்லை, இதில் மெயின்டெனன்ஸுங்கிற விஷயம் வந்து கிடையாது அறவே. முக்கியமாக பேட்ரி மட்டும்தான். பேட்ரியுமே வாரண்டி எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் இந்த வண்டியை பொறுத்தவரையில் இது வந்து செலவு குறைவான ஒரு பக்காவான வண்டின்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.